மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலேயும் இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராகிறார். அந்த வகையிலே அவரை இன்று தமிழக புதுச்சேரி மக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். ஏனென்றால் நல்ல இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, புதுச்சேரிக்கு மேலும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவார் என்ற பெரும் நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே மக்களுக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 40 தொகுதியிலே போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமான தாமரை மற்றும் தோழமை கட்சிகளுடைய சின்னங்களுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்களிக்க வேண்டும் என்று அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாற்றம் நிச்சயமாக வரும். பொதுவாக நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு, இந்த ஐந்தாண்டும் அல்ல, அதற்கு அப்பாலும் நாடு செழிக்க, நல்ல மழை பெய்ய, மக்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ, சமத்துவமாக வாழ, சகோதரத்துவம் பெருக, சமூக நீதி பெருக, மக்கள் ஒன்றிணைந்து ஒருதாய் மக்களாக வாழ இந்த தேர்தலுடைய வெற்றி பெரிதும் உதவப் போகிறது. அந்த வகையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெறப்போகிறது. மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்களித்துக் கொண்டிருக்கிற மக்கள், மாலை வரை வாக்களிக்கப் போகிற மக்கள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாம்பழம் 10 இடத்திலே போட்டியிடுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் 40 தொகுதியிலே புதுச்சேரி தமிழ்.